சொல்லுங்கண்ணே சங்குவா படத்திற்கான எதிர்மறை விமர்சனம் எப்படி பாக்குறீங்க ஜோதியா கூட சொல்லிருக்காங்க இந்த விமர்சனங்க வந்து முதல் காட்சி வெளியாக விமர்சனங்கள் திட்டமிட்டு இருக்கு எதனால இந்த விமர்சனங்கள் வந்து வச்சுக்கிறீங்க இந்த படம் நல்லா இருக்குங்க நான் ஒரு ஒரு எளிய ரசிகனா சொல்றது எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு என் குடும்பத்தோட போய் பார்த்தேன் என் குழந்தைகளுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குது நீங்க நெகட்டிவா ஒரு நாலஞ்சு பேர் சொல்ற பேசுறாங்கன்றக்கா நம்ம அதை மனசு வைக்க வேண்டாம் நிறைய பேர் பாசிட்டிவா சொல்றாங்களே எல்லாரும் படம் பார்த்ததுன்னு சொல்றாங்க தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து பிறகு முயற்சி பண்ணியிருக்காங்க அந்த அந்த எண்ணத்துக்கும் அந்த முயற்சிக்கும் நான் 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 தலை வணங்குறேன் எல்லாரும் பாராட்டக்கூடிய விஷயம் இவ்வளவு பேர் உழைப்ப இல்லையா அதை நீங்க படம் பார்த்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் உழைப்ப உழைப்பா ரெண்டு வருஷத்துக்கு மேல அவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க பல கோடி கடனை வாங்கி படம் பல வந்து யாரு வந்து தாம் படம் தோக்கணும்னு படம் எடுக்க போறது கிடையாது இவள இப்ப வரும் ஒரு பெருக்கு ஒரு நடிகர் யாரு வந்து நான் அந்த படம் தோக்கணும் அப்படின்னு நினைச்சு யாரு நடிப்பை உழைப்பட எல்லாமே இந்த படம் வெற்றி அடையணும் மக்களுக்கு பிடிக்கணும்னுக்காக வேலை செய்யணும் கண்டிப்பா அது ஓரளவுக்கு நடந்திருக்கு நான் நினைக்கிறேன் கண்டிப்பா மக்கள் சப்போர்ட் நிறைய சப்போர்ட் பண்றாங்க நிறைய பேர் பார்த்துருக்காங்க ஒரு சில பேர் வந்து அது வேற மாதிரி அது அவங்க இப்ப எல்லாம் எப்படின்னு படம் பார்த்து சொல்றதை விட அது வார வாரம் வந்து அந்த கேமரா முன்னாடி ஏதோ ஒண்ணு சொன்னா நெகட்டிவா சொன்னா நிறைய பேருக்கு ரீச் ஆகுது அதுக்காகவே வந்து படம் பார்த்துட்டு அதுக்காகவே சில பேர் சில பேர் பேசுறாங்க அப்படி ஓகே அது அவங்க தனிப்பட்டதா இருக்கலாம் கண்டிப்பா படம் எல்லாத்தையும் படிக்கணும் தெரியல அது எனக்கு தெரியல தெரியலங்க அதை நான் கவனிக்கல அப்படியே இருந்தது அவ்வளவு இருக்கிற விஷயங்கள் கண்டிப்பா ஐயாவோ முருகனை பார்க்க வந்திருக்கேன் முருகனா போன வருஷம் வந்து இந்த வருஷமும் வந்திருக்கேன் நானு கண்டிப்பா ஐயாவோட ஆசீர்வாத் வாங்கி போனேன் அடுத்த என்ன படங்கள் கம்மிங்க நல்லா இருக்குங்க அடுத்து நிறைய படங்கள் கமிட்டி ஆயிருக்கு விடுதலை டூ இப்ப வரப்போகுது டிசம்பர் பத்தொன்பது இருபது நினைக்கிறேன் விடுதலை பாகம் இரண்டு வருது கண்டிப்பா விடுதலை ஒன்னு எப்படி எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு அதே மாதிரி விடுதலை ரெண்டும் நீங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்புறேன் நேற்று பாடல்கள் வெளியாகிடுச்சு ரொம்ப ரொம்ப நல்லா பாட்டு வரவேற்க உலகத்தின் தலை சிறந்த மனிதர்கள்ல கண்டிப்பா ஐயா இளையராஜா அவரால் அதை அறிக்க முடியாது இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு வயசு எண்பத்தி மூணு வயசுல ஒரு மனிதர் காலையில எழுந்திருச்சு நாலு மணிக்கு எழுந்திருச்சு தொழில் பக்தியோட உட்காந்து தியானம் பண்ணி பாடல்கள் எழுதி இந்த பாடல்கள் எழுதி மியூசிக் போட்டு பாடியிருக்காருன்னா அவர் இருக்கிற சினிமால அவர் உறுப்பினர் இருக்கிற சினிமாவில் நானும் ஒரு நடிகனா இருக்குங்கிறது மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் இன்னைக்கு அவர் இது இந்த காலகட்டத்துல நம்ம இருக்கிறது ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் இன்னைக்கு மியூசிக் வந்து எழுத்து வரிகளை எழுதக்கூடிய ஒரே சேமிப்பாளர் வந்து இளையராஜா தான் அந்த எந்த அளவுக்கு அதிகமாக உண்மை அவருடைய எழுத்துல வந்து நீங்க ஒரு மியூசிக்கா நம்ம கடந்து போயிட முடியாது எவ்வளவு பாட்டுகள் வரும் பாட்டை கேட்டது போயிட ஆனா நீங்க ஒரு எளிய சாமானியன் ஒரு ஒரு ரசிகனும் கூட அவட ஒரு சாதாரண சாமானியன் கூட பாடல வரிகளை கேட்டி பாடிக்கிட்டே எடுத்துட்டு போனோம் ஒரு மட்டும் இல்லாம நம்ம பல ஒரு வாழ்க்கை இருக்கு அதுல ஒரு அற்புதமான ஒரு வானிலை கொடுக்கக்கூடிய ஒரு மியூசிக் கேட்டிருக்கேன் தேஜாய் அவரு

விலங்கு வெப்சீரிஸ் அந்த இயக்கு அந்த இயக்குனர் டாக்டர் பிரசாந்த் ஆமா அவர் கடுன் படத்தை புதுசு கே குமார் சார் அவங்க தயாரிப்பதை அடுத்து நான் நடிக்க போறேன் அதுக்கு அடுத்து திருப்பி இன்னொரு பெரிய ஒரு அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா சார் கம்பெனிலேயே சார் சாருடைய பங்களிப்பு அடுத்த ஒரு ஒரு அறிவிப்பு வரும் நினைச்ச அந்த படத்துக்கு வந்து நிறைய எதிர்ப்பு இருந்துச்சு வந்து காவல்துறையான